பேர் வெளியில சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்கலாம். ஆனா அவங்க மனசுக்குள்ள ஏதாவது ஒரு கவலையில என்ன செஞ்சிருப்பாங்க, தனியா உட்காந்து அழுதுருப்பாங்க, தனியா உட்காந்து ஏசப்பாட்ட என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, ப்ரேயர் பண்ணுவாங்க. ஆனா வெளியில பாக்குறதுக்கு இவனுக்கெல்லாம் என்ன, இவன் நல்லா சிரிச்சு சந்தோஷமா தானே இருக்கிறான், இவனுக்கெல்லாம் என்னன்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனா அவருடைய உள்ளம் எப்படிப்பட்டதுன்னு ஏசப்பாவுக்கு தான் தெரியும். அதனால என்ன செய்வீங்க, இந்த மாதிரி தனியா இருந்து யாரெல்லாம் ஐயோ எனக்கு இந்த மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றீங்களோ, கண்டிப்பா ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க உங்களுடைய தேவைகளுக்காண்டி ஏசப்பாவுக்கு ப்ரேயர் பண்றதுக்கு முன்னாடியே நம்மளுடைய தேவைகள் என்ன அப்படின்னு ஏசப்பாவுக்கு நல்லாவே தெரியும். நம்ம வந்து ஜெபம் பண்றதுக்கு முன்னாடியே ஏசப்பாவுக்கு எனக்கு என்னுடைய வாழ்க்கையில எனக்கு இதுதான் தேவை, உன்னுடைய வாழ்க்கையில உனக்கு இதுதான் தேவை, அந்த மாதிரி நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் என்ன தேவையோ அதை வந்து ஏசப்பா வந்து அறிஞ்சிருக்கிறாங்க. பாருங்க, மத்தேயு 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள்